உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கடகராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய 3 மாதங்கள் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 2024 இறுதி கட்டத்தில் எப்பேற்பட்ட பலன்களும் கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு அமையப் போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களுக்கு உடனடியாக வந்து அடையும். ஆக கடகராசி அன்பர்களுக்கு இந்த வருடம், அதுவும் இந்த 3 மாதங்களில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. அதே சமயம் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும், அஷ்டமச்சனி நடந்தாலும் வக்ரச்சனியினுடைய நிலையில் இருக்கிறார். அப்போ நமக்கு அது பாசிட்டிவ். அதை விட உங்களுக்கு ஒரு ஹைலைட் என்னென்னா, இங்கே சுக்கிரனும் குருவும் நேர்கோட்டில் நிற்கக்கூடிய தருணம் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாதத்தில் வரப்போகுது. வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிரகமாளிகா யோகம் உருவாக போகுது. 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னா அந்த அமைவுகள் ராகுவிலிருந்து கேது வரைக்கும் அந்த அமைப்பு உண்டாக போகுது. இதில் செவ்வாய் பகவான் கடகத்தில் வந்து நம்ம வருடம் முழுவதும் நிற்க போகிறார். அக்டோபர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து இந்த 2024வது வருடம் முடிகிற வரைக்குமே நிற்கக்கூடிய தருணம். இந்த அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு உயர்தரமான மேன்மைகள் அளிக்கக்கூடிய நிலை கண்ணுக்கு தெரியுது. அது மட்டுமல்ல, கடகராசி அன்பர்கள்னா சொல்லணுமா, பர்ஃபெக்டாக வேலை செய்வீங்க, அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணுவீங்க, எந்த ஒரு வேலையில் இறங்கினாலும் அழகாக முடிப்பீங்க, மதி திறமை அட்வான்டேஜாக யோசிப்பீங்க, டக்குன்னு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க, எங்கே என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது, எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்றது எல்லாமே தெரியும். ஆனால் கடந்த காலகட்டங்களில் என்னென்னா நிறைய விஷயங்கள் கடந்த உங்களுக்கு சில ஏமாற்றங்கள், நம்பி ஏமாந்த நிலை, நீங்கள் எடுத்த முயற்சிகள் உங்கள் சுயநலத்துக்காக எடுத்திருந்தா நீங்கள் எங்கேயோ போயிருப்பீங்க. பொதுநலமாக யோசித்து நாமளும் நல்லா இருக்கணும், நம்மளை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும்ன்ட்டு ஒவ்வொரு முயற்சி எடுத்தீங்க. கடைசியில் அதுவே உங்களுக்கு தலைவலியாக மாறி இன்றைக்கி அவங்க வளர்ச்சி அடைய அது பலமாக இருந்து அவங்களுடைய சூழ்ச்சி இன்னைக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த எல்லா விதத்துலையுமே உங்களை பயன்படுத்தி அவங்க முன்னேறி இன்னைக்கு ரொம்ப பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு எல்லாமே ஆளாயிட்டீங்க. இப்பவும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் எப்படி வரதுன்றதை யோசிக்கக்கூடிய நிலைமை பரவாயில்லை, உங்களுக்குரிய காலமாக இருக்குது. அதனால் நீங்கள் சாதிக்க போகிறீங்க, பிரச்சனை விட்டு வெளியில் வரப்போகிறீங்க. ஒரு வேலை இது வரைக்கும் கிடைக்கல நினச்சவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. இருக்கிற வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது.
மற்றவங்க செய்த தப்பால நீங்க பாதிக்கப்பட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷன் கிடைக்கலையேன்ற நிலைமையை சந்திச்ச உங்களுக்கு அதுவும் கிடைக்கக்கூடிய தருணமா மாறப்போகுது. இந்த கிரக சுழற்சிகளால ஒரு மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. ஏன்னா இந்த அமைவு முடியாத காரியத்தை கூட முடிக்கும். ஏன்னா கடகராசி அன்பர்கள் மற்றவங்களுக்காக இறங்கினா சக்சஸ்ஃபுல் ஆகுதுங்க, எனக்காக நான் இறங்கினா எனக்கு ஃபெயிலியர் ஆகுது, என்னன்னே தெரியல அப்படின்ற அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஏன்னா அதே விஷயத்தை நீங்க இறங்கி செஞ்சால் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகுது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் உங்க உழைப்பு, உங்களுடைய திறமை, உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய பர்ஃபெக்ட் மேனேஜ்மெண்ட், உங்களுடைய அட்வான்டேஜான சிந்தனை கண்டிப்பா வேற எங்க யாருக்கிட்ட அது இருந்தாலும் அவங்க எங்கேயோ இருப்பாங்க. உங்களோட குறைந்த உழைப்பையும் குறைந்த திறமையும் பயன்படுத்தி இன்னைக்கு நிறைந்த பலனை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அசால்ட்டா அவங்க நல்ல இலக்கு அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் பெரிய லெவலில் ரிஸ்க் எடுக்கிறீங்க, எல்லா ஆற்றலையும் கொண்டு இருக்கிறீங்க. நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் மற்றவங்க கேட்டுட்டு இந்த அளவுக்கு அட்வான்டேஜாக யோசிச்சு இதெல்லாம் செஞ்சு எங்கேயோ போயிடலாம்ன்ற அளவுக்கு இருக்கும். ஆனால் அதற்குண்டான பலன் இங்கே கிடைக்கல, அதுதான் இங்கே பிரச்சனை. அப்போ அதற்குரிய பலன் கிடைக்க போகுது. அந்த பலன் உங்க வாழ்க்கையில மாபெரும் மாற்றங்களை உண்டாக்க போகுது. அது மட்டும் இல்ல, கடகராசி அன்பர்கள் கௌரவத்துக்கு கட்டுப்பட்டவங்க. ஏன்னா ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கினா கரெக்டாக கொடுக்கணும். அதே போல ஒரு தொழிலோ வேலையோ ஆரம்பிச்சு அந்த தொழில் ஏதாவது டிராப் ஆகக்கூடாது, அதை நல்ல இலக்கு நோக்கி கொண்டு போகணும். அதுக்காக என்ன வேணாலும் எந்த அளவுக்கு வேணாலும் ரிஸ்க் எடுப்பீங்க. இப்படி எடுத்த ரிஸ்கில் என்ன ஆயிடுச்சுன்னா கடந்த காலகட்டங்களில் தேவையில்லாத பண நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. இதனால எங்கெங்க வாங்கக்கூடாதோ அங்கங்கெல்லாம் வாங்கி மதிப்பு மரியாதை குறைஞ்சிடக்கூடாது, அந்தஸ்து கௌரவம் போயிடக்கூடாதுன்றதுக்காக எல்லாம் கட்டி கட்டி இப்போ அது பிரச்சனை அதிகமாகி இதனால கடன் சுமைகள் ஒரு புறம், உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலை, இது எல்லாத்தையும் கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்துல, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கடகத்திற்கு தனஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவானது வீடு. அந்த சூரிய பகவான் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் வந்து நிற்கக்கூடிய தருணம் உருவாகுது. அப்போ செவ்வாய் பார்வை நீச்சனை பார்க்கக்கூடிய ஒரு நிலை உண்டாக போகுது. பெரிய லெவல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டாகும், உருவாகும். அப்போ தீராத கடன் தீரும், தீராத நோய் உடம்புல இருக்கக்கூடியது விலகக்கூடிய, ரொம்ப நாளா நோய் உடம்புல நல்லா இருந்திருப்பீங்க, அப்படியே இன்னைக்கு அப்படியே உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய நிலை, இதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். சொந்தம் பந்தம் உறவு முறை ரீதியில நிறைய மன அழுத்தங்களை சந்திச்சிட்டீங்க. ஒரு மனுஷன் கஷ்டம் வரும் பொழுதுதான் தன்னை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்பேற்பட்ட நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கு மேலே நாம் அடுத்த அடி எடுத்து வைக்கணும், வாழ்க்கையில பெரிய இலக்கை அடையணுன்ற வைராகியம் உங்களுக்குள்ள இருக்கு. அந்த வைராகியம் சக்சஸ் ஆகக்கூடிய தருணமா இது இருக்கும். 100% மூவ் பண்ணுங்க, முயற்சி எடுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு மாபெரும் வளர்ச்சி அடையக்கூடிய தருணமா இது இருக்க போகுது.
ஆக மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இப்போ நீங்குங்க. ஏன் இதை சொல்ல வரேன்னா, மூன்றாம் வீட்டை குரு பார்க்கிறார். மூன்றாம் வீட்டை குரு பார்த்தாலே சொல்ல வேண்டியதில்லை, அந்த பார்வையால் பெரிய லெவலில் எடுத்த முயற்சிகள்லாம் சக்ஸஸ் ஆகும். ரொம்ப நாளாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளாகவே இருக்குது, இந்த வாழ்க்கை வாழ்கிறதா இல்லை, போயிடலாமா, எங்கேயாவது நம்ம எங்கேயாவது போய் நாமளே தனியாக இருந்துக்கலாமான்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய தருணம், மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். சில மூன்றாவது நபர்களாலேயும் சொந்த பந்தம் உறவினர்களாலேயும் குடும்ப ரீதியில் இருந்த கோளாறுகளும் குழப்பங்களும் பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய நிலைகள் உண்டாகும். உங்களை சுற்றி இருந்த சிலரால நீங்க வளரக்கூடாதுன்ற அளவுக்கு சில பாதிப்புகள் ஒரு புறம் இருந்தாலும் அதையும் உடைச்சு சுக்குநூறாக்கி நீங்க வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். வேலையில ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லும் ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்களும், குடும்ப ரீதியில பிள்ளைகள், அதாவது அப்பா அம்மா பிள்ளைகளினுடைய அண்டர்ஸ்டாண்டிங் தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாயிருக்கும். ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இன்னைக்கு பிள்ளை என்னை கண்டுக்கலை, என்னுடைய பேச்சுக்கு எடுக்கலை, எல்லாமே இன்னைக்கு எதிர்மறைவாக இருக்கேன்ற ஒரு குழப்பமெல்லாம் இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் அழகாக நீங்கள் ஒரு நல்ல சுமூகமான ஒரு ஒற்றுமை உங்களுக்குள்ளே உருவாகும். ஒரு நல்ல மேன்மை அடைய போகிறீங்க. ஆக கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிற உங்களுக்கு நான் சொன்ன இந்த பிரச்சனைகளை கடந்து வந்து இன்னைக்கு சில நம்பிக்கை துரோகங்களுக்கு ஆளாகி மீண்டும் நாம் இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்து நம்ம வேலையில நம்ம உட்காரணும், நம்ம தொழிலை நாம் பெரிய இலக்கை அடையணும்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய ஒரு காலம் இப்போ உருவாக போகுது. உங்கள் மனசில் இருக்கிற அந்த வேதனைகள் நீங்கி ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடைய போகிறீங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் வழி காட்டினவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் சொன்ன போன வழியில நல்லா இருக்காங்க, ஆக உங்களோட நட்பு வச்சவங்க நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருக்குது. கண்டிப்பாக மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து நீங்கள் ஒரு நல்ல இலக்கை அடைய போகிறீங்க. சில புது புது ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ரூட்டில் இறங்கினா பெரிய இலக்கை அடையலான்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்து நிற்கிறீங்க. அது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கு. இந்த 3 மாதங்கள் அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகங்களுடைய அமைப்புகள் அவ்வளோ ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அதனால் நீங்கள் யோசிக்காமல் இறங்கி மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல இலக்கை நீங்கள் அடையக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா கடகராசி அன்பர்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமண வாய்ப்புகள் தடையாகுதுன்ற வருத்தம் இருந்திருக்கும். ஏன்னா அழகாக படித்து நல்ல திறமை டேலண்ட் எல்லா தகுதி இருந்தும் அவங்களுக்குரிய வாய்ப்புகள் நெருங்கி வந்து விலகி போகுதுன்ற குழப்பம் இருக்கும். கண்டிப்பாக இப்போ லாபஸ்தானத்தில் குரு இருக்காரு. அப்போ சுக்கிர பகவானும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துக்கு வந்து நேர்கோட்டில் குரு பகவானது பார்வையில் நிற்கும் பொழுது கலஸ்தரகாரங்கனால ஒரு நல்ல ஒரு மாபெரும் மாற்றம் திருமண வாய்ப்பு அமைய போகுது. அவங்களுக்கு அமையும். கடகராசி அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் அழகாக கைக்கூடி வரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சுங்க, மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேற்கொண்டு புத்திர பாக்கியம் அதே போலதான். ஏன்னா பஞ்சமஸ்தானம்ன்றது ரொம்ப அவசியம். அங்கே சுக்கிர பகவான் வந்து நிற்க போறாரு.
அந்த வீட்டை தான் குரு பார்க்கிறார். அப்போ புத்திரபாகியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேற்கொண்டு உங்களது முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். வீடு கட்டக்கூடிய யோகம். சிலர் தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, இன்னும் இருக்கிற தொழிலிருந்து இன்னொரு தொழில் கூட செய்யலாம்னு ஆரம்பிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நேரமாக இது அமையும். இன்னும் சிலர் ஆரம்பித்த தொழிலுக்காக எவ்வளவோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாமல் தவிக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் இருந்திருக்கும். இதெல்லாம் சரியாயிடும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். மேற்கொண்டு நீங்கள் ஒரு வண்டி வாகனங்கள் சார்ந்து நீங்கள் ஒரு டாக்ஸி ஓட்டுநராகவோ பேருந்து ஓட்டுநராகவோ இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியிலே இதுவரைக்குமே ரொம்ப சிரமங்களை கடந்து வந்திருப்பீங்க. சம்பாதிக்கிற சம்பாதித்தனைக்கு மேலே அது செலவுகள் வச்சிருக்கும். அதனால் நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. அப்போ அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வந்து அந்த வேலையிலிருந்து இன்னும் அடுத்தடுத்து நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றங்கள் கொடுத்து குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் ஆரோக்கிய பாதிப்புகள் கொடுத்துருக்கும். பிள்ளைகளுக்கு காய்ச்சல், தலைவலி ஏதாவது ஒன்று மாறி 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 குடும்பத்துக்கு வந்து தேவையில்லாத மருத்துவ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக இது எல்லாமே மாறும். எல்லாத்துலேயும் ஒரு மாற்றங்கள் பிறந்து வளர்ச்சி நோக்கி நீங்கள் அடி எடுத்து வைக்க போகிறீங்க. அது மட்டும் அல்லாமல் வாழ்க்கையில் உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு பட்ட அந்த வழி வேதனைகளும் அந்த பாதிப்புகளுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த 3 மாதங்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. மூவ் பண்ணுங்க, 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பரல்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் முழுமையாக அமையுமா குறையுமான்ட்டு. ஒருவேளை அது 4க்கு மேலே 5 6 7 எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு நல்ல டர்னிங் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மூவ் பண்ணுங்க, முயற்சி எடுங்க, 100% சக்ஸஸ் கிடைக்கும். இந்த பலன்கள் மூலமாக நம்ம கிரகங்கள் ஜாதகங்களுடைய அமைப்புகள் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம எந்த ஒரு முடிவு எடுத்தால் நல்லா இருக்குமே நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.